ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெண் ஆண் துணை இல்லாமல் வாழ்ந்தாள். சிறுகதை. விழா சரியான நேரத்தில் முடிந்தது. வசுமதியால் தான் அங்கிருந்து சற்றென்று வெளியேற முடியவில்லை. அறிமுகமானவர்கள் புதுநபர் என்று ஒவ்வொருவராக வந்து பேசினார்கள். செல்ஃபி, மொபைல் நம்பரை பகிர்ந்து கொள்ளுதல் என கூட்டம் சற்று லேட்டாக முடிந்தது. வெடிசத்தம் கேட்டு ஒரே நேரத்தில் பறந்து சென்ற பறவைகளைப் போல கீழ்த்தளம் வெறிச்சோடி போயிருந்தது. விசில் ஊதியபடியே அருகில் வந்தார் செக்யூரிட்டி. ஆட்டோ புக் பண்ணி இருக்கிறேன், அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும் என சொல்லி டாக்ஸி ஆட்டோ என மாறி மாறி முயற்சித்தாள். பொறுத்து பொறுத்து பார்த்த செக்யூரிட்டி சலிப்போடு இவள் அருகில் வந்து, மணி பத்து முப்பது ஆக போகுதுமா, கேட்டை பூட்டணும், நீங்கள் சற்று கிளம்புறீங்களா என்றார். கேட்டை கடந்து ரோட்டிற்கு வந்தாள். வாகனங்கள் எதுவுமின்றி சாலை வெறிச்சோடி இருந்தது. மொழி தெரியாத அந்நிய தேசத்துக்குள் நுழைந்தது போல் விக்கித்து நின்றாள். ஆட்டோவும் புக் ஆகவில்லை. இங்கிருந்து வீட்டுக்கு எப்படி போவது? நம்மளை காணன்னு யாரும் தேட போறதும் இல்லை. இவளை தேவையில்லாத ஒரு பொருளாகத்தான் அவள் வீட்டார் எண்ணுகின்றனர். மனம் அலை பாய்ந்து கொண்டிருந்தது வசுமதியின் எண்ணம். ஒரு காலத்தில் வசு, வாசு, வசுமா இப்படி விதவிதமான செல்ல பெயரால் அழைக்கப்பெற்றவள்தான் இந்த வசுமதி. இவளை குடும்பமே தலையில் வைத்து கொண்டாடியது. பொக்கிஷம் போல் பாதுகாத்தார்கள். வீட்டில் ஏதாவது விசேஷம் என்றால் வசுவுக்கு இந்த கலர் ரொம்ப எடுப்பாய் இருக்கும் என அம்மாவும், அவளுக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும் என அப்பாவும், வசுமதி கலருக்கு பச்சை நிறம் தான் அழகாக இருக்கும் என்பார் பாட்டி. மாமா அவளுக்கு செயின் வாங்கிட்டு வந்தேன் என்பார். இப்படி அனைவரும் அவளை தாங்கி கொண்டாடியதை நினைத்தால் நிலவை தரையில் வீழ்த்தும் ஒளியைப் போல அவளின் கடந்த காலத்தை கண்முன் நிறுத்தியது. ரகசியங்கள் என்று மனதில் புதைந்து கிடந்த வடுக்கள், வேதனைகள் அனைத்தும் இது போன்ற மேடைகளில் பேசும் பொழுது மலரத் துவங்கிவிடும். அதற்காகவே இலக்கிய கூட்டங்களில் பேச ஒப்புக்கொள்கிறாள். சாலையின் இருபுறமும் பார்த்தவளின் கண்களுக்கு தூரத்தில் மஞ்சள் ஊர்தி ஒன்று வருவது தெரிந்தது. மாலை கண் நோய் தாக்கியவர்களுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சளாக தோன்றும் என்பார்களே, அப்படித்தான் அந்த மஞ்சள் ஆட்டோவும் அவளை நெருங்கியது. வேகமாக சென்ற ஆட்டோவை சற்று தள்ளி பிரேக்கிட்டு நின்றது. அண்ணே, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இறக்கி விடுறீங்களா? ஆட்டோ உள்ளிருந்து அட வசுவா, இங்க என்ன பண்ற என்று கேட்டாள் மாமி. மாமி, நீங்களா? எங்க போறீங்க என கேட்டு ஆட்டோவில் ஏறினாள். சுதா வீட்டுக்கு போயிட்டு வரேன் வசு. ஆமா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா என்றாள் மாமி. என்ன கேள்விப்பட்டீங்க? ஒண்ணுமில்ல, நீ வாசுவை டைவர்ஸ் பண்ணிட்டியாமே, அவனுக்கு வேற கல்யாணம் ஆயிடுச்சாமே, உண்மையா என்றாள் மாமி. ஆமாம், இந்த கொடுமையை எங்க போய் சொல்றது? கட்டிக்கிட்டு போய் ரெண்டு வருஷம் கூட வாழல, அதுக்குள்ள உனக்கு என்னடி இவ்வளோ அவசரம்?
நல்லவனோ கெட்டவனோ அவன் கூட சேர்ந்து வாழ வேண்டியது தானே. நாங்களாம் இத்தனை வருஷமா. மாமி போதும், இப்படி சொல்லி சொல்லியே என் வாழ்க்கையை பால் பண்ணிட்டீங்க. யாரு கேட்டா இந்த வாழ்க்கைய? நான் சொன்னேன்ல, படிக்கணும், பெரிய ஆளாகணும், சம்பாதிக்கணும்னு எவ்வளவு கனவுகளோடு இருந்தேன் தெரியுமா? என் வாழ்க்கையை இப்படி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்களே. இப்பவும் ஒன்று கெட்டு போலடி, நீ அவனோட போய் வாழ்றது தான் உனக்கு நல்லது. மாமி, நான் இப்போ தான் கூட்டத்தில் விடுதலை பற்றி பேசிட்டு வரேன். உங்களுக்கும் எனக்கும் கிடைத்ததை கூட உணராமல் தானே வாழ்ந்துட்டு இருக்கோம் என்றாள் வசு. அப்படி என்னதான் பண்ணினான் விஸ்வன்? அவனை இப்படி ஒரேடியாக தள்ளி வச்சுட்டு வந்துட்டா? ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்கோங்க மாமி. பாட்டியோட கடைசி ஆசைன்னு சொல்லி என் அத்தை பையனை விசுவையே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இந்த கல்யாணத்தில் எங்கள் ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லைன்னு சொன்னோம். அவன் ஒரு பொண்ணை விரும்புகிறதா சொல்லியும் காதில் வாங்காமல் எங்களை மிரட்டி உருட்டி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டா பாட்டி. கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையான்னு பெத்த பிள்ளைங்க கிட்ட கேட்கணுமா வேண்டாமா? எதுக்குடி கேட்கணும்? நல்லது எது கெட்டது எதுன்னு பெத்தவங்க எங்களுக்கு தெரியாதா? விசு ஒரு பொண்ணை காதலிச்சதா சதா என்கிட்ட சொல்லி புலம்பிகிட்டே இருந்தா நான் தான் என்ன பண்ணுறது? கல்யாணத்துக்கு முன்பே தன் காதலை சொல்ல முடியாத கோழை அவன். விசு என் படிப்பு வேலைன்னு நான் சதா அலைஞ்சிட்டு இருந்தேன். மனசை மாற்றிட்டு அவங்க கூட போய் சேர்ந்து வாழ வேண்டியதானே என்றார் மாமி. அவருக்கு அவர் காதல் முக்கியம் என்றால் எனக்கு என்னுடைய குறிக்கோள் லட்சியம் நிறைவேறலையேங்கிற ஆத்திரம்தான். அப்படியெல்லாம் வாழ முடியாது மாமி. இதெல்லாம் அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம். கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் அந்த காலம். சரியா சொன்னீங்கம்மா. உங்களை மாதிரி பகுத்தறிவோடு நாலு பேர் இருந்தாலே போதும் என்று ஆரம்பித்தார் ஆட்டோ ஓட்டுநர். பெண்களை வெறும் போகப் பொருளாக நடத்துகிற இந்த உலகத்தை பெண்களால் மட்டுமே தான் மாற்றியமைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பெண்களிடம் கரண்டியை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்கள் என்று சொன்னார் ஈவேரா. அவர் சொன்னபடி ஒவ்வொரு பெண்ணிடமும் நல்ல புத்தகங்களை கொடுத்தால் அவர்கள் சாதிக்க துவங்கி விடுவார்கள் என்று கூறினார் ஆட்டோ ஓட்டுநர். இவள் உடல் சிலிர்த்தது. ஏமா அப்படி பார்க்குறீங்க? என் கல்யாணமும் காதல் கல்யாணம் தான். என் மனைவியும் ஆட்டோ தான் ஓட்டுறாங்க. ரெண்டு பேருக்குமே காக்கி யூனிஃபார்ம் தான். உடை மட்டுமல்ல உள்ளமும் ஒன்றாகும் போதுதான் காதல் மலரும், வாழ்க்கையும் சிறக்கும். அண்ணா சூப்பரா சொன்னீங்க. உடனே மாமி, எங்க வீடு வந்துருச்சு, நிறுத்துப்பா ஆட்டோ என்றாள். ஆட்டோவிலிருந்து இறங்கிய மாமி திரும்பி பார்க்காமல் வீட்டை நோக்கி நடந்தாள். சற்று தூரம் சென்றதும் ஆட்டோவின் வேகம் குறைந்து நின்றது. என்னாச்சுன்னு தெரியலம்மா, கொஞ்சம் இருங்க நான் பார்க்குறேன் என்றார் ஆட்டோ ஓட்டுநர். இவளும் ஆட்டோவை விட்டு கீழே இறங்கினாள். ஒரு கார் இவர்களை கடந்து சென்றது. சற்று நேரத்தில் மொபைல் ஃபோன் ஒலித்தது. ச்ச, இவன் எதுக்கு இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்றான் என வெறுப்புடன் எடுத்து பேசினாள். அவன் குரல் கேட்டதுமே அவளுக்கு கோபம் தலைக்கேறியது.
சொல் என்றாள் வசு. வசு, உன் வழிதான் இப்போ கிளியர் ஆயிடுச்சே. அதாவது உன் வாழ்க்கையத்தான் சொல்கிறேன். இனிமேலாவது உனக்கு ப்ரொப்போஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். உன்னை நடு ரோட்டில் பார்த்துட்டு விட்டுட்டு போக மனசில்லை. இப்போ சொல்லு, நான் உடனே காரை திருப்பிட்டு வரேன் என்றார் சங்கன். சங்கர், ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. ஒரு பொண்ணு புருஷனை வேண்டாம்னு அவ்வளோ சீக்கிரம் முடிவெடுக்க மாட்டா. ஏன்னா தனிச்சு வாழவும் முடியாது, வாழவும் கூடாதுன்னு இந்த சமுதாயம் கட்டமைச்சிருக்குது. அதையும் மீறிட்டு வரானா அவன் மன ரீதியாக எவ்வளவு காயப்பட்டிருப்பான்னு நினச்சிப்பாரு. சரி, இப்போ என்னதான் வசு சொல்கிற? நான் தான் தீர்மானிக்கணும் என் வாழ்க்கை. ஒரு ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடியாதுன்னு சொல்கிறத நீங்கள் முதல்ல நிறுத்துங்க. கல்வி அறிவு இல்லாத காலத்தில் அப்படித்தான் வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நான் பகுத்தறிவோடு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டேன். என் வாழ்க்கையை வாழ போகிறது நான் தான். நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிற தைரியம் என்கிட்ட இருக்கு. சங்கர், நட்பு என்னைக்கும் காதலாக மாறாது. ஆனால் அப்படி ஒரு எண்ணம் எப்போ உன் மனசில் வந்துச்சோ அப்போவே நாம் விலகிட்டோம். எதிரெதிர் திசையில் போயிட்டு இருக்கிற நாம் எப்பவுமே ஒன்றா செஞ்சு பயணிக்க முடியாது. சரி, இப்படியே காலத்துக்கும் நீ இருப்பியா என்றான் சங்கர். ஆமா என்று தெள்ளத் தெளிவாய் முடிவெடுத்தாள். அம்மா, ப்ராப்ளம் சரியாயிடுச்சுமா என்றார் ஆட்டோ ஓட்டுநர். தெளிந்த முகத்தோடு ஆட்டோவில் ஏறினாள் வசு. அவள் மனதைப் போலவே சாலையும் அமைதியாக இருந்தது. நன்றி.